2018 வரைக்கும் பிறந்த நாளை நான் கொண்டாடவே இல்லை. ஆனால் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய மாநில பொறுப்பாளர்கள், தேசிய பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், முக்கிய பிரமுகர்கள், உறுப்பினர்கள், கண்ணியத்துக்குரியவர்கள் அத்துணை பேருக்கும் பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறோம். ஏன் அப்படின்னா, நீங்க இந்த நிகழ்ச்சியினுடைய துவக்கத்துல பார்த்திருப்பீங்க. நான் என்னுடைய துவக்க காலத்துல தொடர் வண்டியில பயணிக்கிறது உண்டு. பயணிக்கும் பொழுது அங்கு பார்வையற்றவர்கள் பெக் பண்ற நிலைமையை பார்த்து நான் வருத்தப்பட்டிருக்கிறேன். அவர்களோடு நான் பேசும் பொழுது அவர்கள் வந்து, நாங்களும் இந்த சமூகத்தில் சுயமாய் வாழ்வதற்கு முயற்சி செய்கிறோம், ஆனால் எங்களை ஊக்குவிப்பதற்கு ஆட்கள் இல்லை என்று சொல்லும் பொழுது அப்பொழுது தோன்றிய அந்த விஷன் தான் இன்றைக்கு 1000க்கும் மேற்பட்ட பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளை தொழில் முனைவோர்களாக மாற்றியிருக்கிறோம். ஆனால் 2019 புதிய கட்டமைப்பு, இந்த ஃபெய்ராவினுடைய புதிய கட்டமைப்பு, இங்க இருக்கக்கூடிய செயலாளர் ராஜசேகர் சார் என் கூட 15 ஆண்டுகள் பயணிக்கிறாரு, 16வது ஆண்டு இது. ஆனால் புதிதாக அப்ப 2016ல ஏற்பட்ட அந்த தடையை தடை என்று சொன்னால் அதை உடை என்று சொல்லி உடைப்பதற்கு கரம் கோர்த்த வீட்டுமனை அபிவிருத்தியாளர்கள் அத்தனை பேரும் ஒருங்கிணைந்து செங்கற்களாக கட்டப்பட்ட புதிய கூட்டமைப்பினுடைய பொறுப்பாளர்கள் 2019 என்னுடைய பிறந்த தினத்தை மிக பிரம்மாண்டமாக எண்ணற்றவர்களுக்கு, எளியவர்களுக்கு உதவிகளை செய்யக்கூடிய வகையில அவர்கள் உதவிக்கரம் நீட்டி இல்லாதோருக்கு ஈந்து இயலாதோருக்கு உதவுகின்ற அந்த ஒரு நலத்திட்டங்களை செய்ததன் மூலமாக அன்றையிலிருந்து நான் அந்த பிறந்த தினத்தை அவர்கள் கொண்டாடுவதற்கு, நான் கொண்டாடுவதற்கு இல்லை, அவர்கள் கொண்டாடுவதற்கு நான் ஒப்புக்கொண்டேன். இதுதான் நிதர்சனம். இன்றைய பிறந்த தினத்தில் கூட இவ்வளவு மகிழ்ச்சியா காலையிலிருந்து மாலை வரைக்கும் தொடர்ந்து 3 வேலையும் பார்த்தீங்கன்னு சொன்னா Madras City Properties, Sindhu Ramamurthy sir, Balaselvam sir, Umamahesh அண்ணன், சாமிநாதன் அண்ணன், புவனேஸ்வரி அண்ணா, கோபாலகிருஷ்ணன் சார், கார்த்திக் தம்பி, சுதாகர் அண்ணன், சுரேஷ் சார், பாலமுருகன் பண்ருட்டி, அதே போல மோகன் அண்ணன், நடுக்குட்டை மோகன் அண்ணன், திருப்பூர் லோகநாதன் சார், நம்ம நேருநகர் நந்தண்ணன், திருவாரூர்ல பிரியாகாந்தன் தம்பி, அதே போல மோகன்குமார் சார் பிரமன் பினான்ஸ்ல இருந்தவர், அதே போல Udayakumar sir Praveen property, smart Vinod உள்ளிட்டவர்கள் 3 வேளையும் எண்ணற்ற முதியோர்களுக்கு, குழந்தைகளுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு நீங்கள் உங்களுடைய ஆதரவு கரத்தை நீட்டி நீங்க உணவு வழங்கியிருக்கிறீங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். அதே போல இன்னும் கூடுதலா அரியலூர் டிடிசிபி அலுவலகத்துல ஒரு 15 அடி 12 அடி இருக்கிற உயரம் வந்து அந்த மரக்கன்றுகளை நட்டு கூடுதலா சிறப்பு சேர்த்திருக்கிறாரு அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்கள் துணைத் தலைவர். அவருக்கும் நன்றி. இன்னும் எண்ணற்ற நலத்திட்டங்களை வந்து பட்டியல் இன்னும் வரல, வந்த வரைக்கும் இந்த நிகழ்ச்சி இன்னும் எண்ணற்றவர்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க, அதனுடைய பட்டியல் இன்னும் வரல. அதே போல தலைக்கவசத்தை வந்து நம்முடைய ராஜசேகர் சார் கிங்மேக்கர் ஃபவுண்டேஷன் சார்பில் 1000 தலைக்கவசத்தை வழங்குறதுக்கு இன்னைக்கு அனுமதி கேட்டிருந்தார் அமைச்சர் இடத்துல. அவர் இன்னைக்கு அனுமதி கொடுக்காததுனால அதை தள்ளி வச்சிருக்கிறார். சோ உங்கள் அத்தனை பேருக்கும் மக்களுக்கான மகத்தான திட்டங்களை, ஆகச்சிறந்த அரும்பெரும் திட்டங்களை, தேவையுள்ள எழுச்சி தினம் எப்பொழுதுமே என்னுடைய பிறந்த தினமா தயவு செய்து கொண்டாடக்கூடாது. அதை ரியல் எஸ்டேட் துறை சார்ந்தவர்களுடைய எழுச்சி நாளாகத்தான் கொண்டாட வேண்டும் என்கிற என்னுடைய அன்பு வேண்டுகோளை ஏற்று இந்த நேஷனல் போர்டுல மிகச்சிறப்பா அழைப்பு கொடுத்து இங்கே வாழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கிற அத்தனை பெருமக்களுக்கும், அதே போன்று முன்வரிசையில் அரங்கம் நிறைந்து வந்திருக்கக்கூடிய அத்தனை பெருமக்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுடைய பேரை சொல்ல இரவு போயிடும். அதனால அத்தனை பெருமக்களுக்கும் அதே போல இந்த நிகழ்ச்சியை சிறப்பா தொகுத்து வழங்கிய மரியாதைக்குரிய அகிலா மேடம் அண்ட் ராகுல் தம்பி, உங்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சி சிறப்பா நடைபெறுவதற்கு முன்பாக போன வருஷம் இந்த நிகழ்ச்சியை கோயம்புத்தூர்ல எப்படி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாம்பிள் காட்டினாங்க அண்ணன் செந்தில்குமார் அண்ணன், நந்தன் அந்த டீம். அது ஒரு நபருக்கு கிரெடிட் சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னா பல கைகள் வந்து சேர்ந்தாங்க, தனிமரம் தோப்பாகாது. சோ அத்தனை பேரும் நீங்க உங்களுடைய கரத்தை அவர் ஊக்குவிச்சாரு. கேப்டன்ஷிப், பஸ் ஓட்டுற டிரைவருக்கு பஸ் ஓட்ட தெரியும்னா அங்க உட்காந்துட்டு இருக்க அத்தனை பயணிக்கும் பஸ் ஓட்ட தெரியும். ஆனா அவரை ஓட்டுறதுக்கு தான் நீங்க அனுமதிச்சிருக்கிறீங்க. அப்படித்தான் நான் இந்த ஃபெடரேஷன் நடத்துறேன். ஆனா நீங்க அத்தனை பேர் கேப்டன், நீங்க பிளைட் ஓட்டுறதா இருந்தாலும், ட்ரெயின் ஓட்டுறதா இருந்தாலும், பஸ் ஓட்டுறதா இருந்தாலும் எல்லோருக்குமே தெரியும். ஆனா என்ன அனுமதிச்சிருக்கிறீங்க, நான் பாதுகாப்பா கொண்டு போகின்ற என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையின் அடிப்படையில நீங்க என்ன தலைவரா ஏத்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதே போன்று இந்த அமைப்பினுடைய செயலாளராக இருக்கிற அண்ணன் செந்தில்குமார் அவர்களை நம்பி நீங்கள் அத்தனை பேரும் உங்களுடைய கரம் கோர்த்ததின் அடிப்படையில கடந்த ஆண்டு சிறப்பான முறையில் பல்வேறு நலத்திட்டங்கள் கோயம்புத்தூர்ல நடைபெற்றது. அது அடுத்த நிகழ்வாக திருவண்ணாமலையில மிக பிரம்மாண்டமா 13வது மாநாட்டை அங்க இருக்கக்கூடிய நரேசன் அண்ட் டீம் கிட்டத்தட்ட 35 பேர் அதை மிக சிறப்பா பண்ணீங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சி சிறப்புற நடைபெறுவதற்கு நம்ம ராஜா சார் வந்து முக்கிய காரணம். ராஜா ஃபக்ருதீன் அலி அகமது, லவ் you brother. அதே போல நம்ம செக்ரட்டரி எப்பயுமே உயர்ந்த மனிதர் அவரு. அவர் வந்து நேற்று முன்தினம் வந்து ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் சொன்னாரு, ஷார்டேஜ் அப்படின்னாரு. ஆனா அது என்ன பண்ணாருன்னு தெரியல. இப்ப ஈவினிங் வரும்போது ஃபுல்ஃபில் பிரதர் அப்படின்னாரு. நீங்க கொடுத்த சப்போர்ட். சரி, எனவே thank you so much once again. நீங்க சிறப்பா ஸ்பான்சர் கொடுத்திருக்கீங்க. நண்பர் உதயகுமார் சார், கலைவாணன் சார், சக்திவேல் அண்ணன் அவர்லாம் நான் பார்த்ததே இல்லை நிகழ்ச்சிகள், அவர் ஓடி ஓடி செஞ்சுட்டு இருக்காரு. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதே போல சுதாகர் அண்ணன், அவர் சீரடியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு சாய்பாபா பக்தர் பெருமளவுல இன்னைக்கு அங்க ஆர்த்தி முடிஞ்ச உடனே அங்க கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் செஞ்சிருக்கிறாரு. அப்புறம் பழனி பாத யாத்திரை சென்றவங்களுக்கு நேர்மிகு நந்தனை செஞ்சிருக்கிறாரு. இப்படி எண்ணற்றவர்கள் நீங்க கணக்கு வழக்கு இல்லாம செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அதே போல ஜெயச்சந்திரன் சார், அந்த விமானா சார், ரெண்டு பேரும் உயர்ந்த மனிதர்கள். சோ மிக சிறப்பா அவங்க ஆபீஸ் டீம், அந்த MCP Madras city properties .com team work பண்ணீங்க. So thank you so much, I love you all. அதே போல ஃபெய்ரா டீம், ஃபெய்ரா ஆபீஸ்ல நிதின் சாரா இருக்கட்டும், மேனேஜரா இருக்கட்டும், அந்த ஜோஷுவா இருக்கட்டும், அந்த ஸ்டாஃப்ஸ் ஜெயஸ்ரீயா இருக்கட்டும், சுபுவா இருக்கட்டும், அத்தனை பேரும் மிக சிறப்பா பண்ணீங்க. அதே போல என்னோட தோள் கொடுத்து தோழமையாக 2008ல இருந்து நான் எங்க போனாலும் எப்ப போனாலும் ஏன்னு கேட்காம என் தம்பி அன்பு தம்பி கார்த்திக் என் கூடவே பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கும் நன்றி, லவ் you brother. அதே போல சிவகுமார் அண்ணன், மாறன் அண்ணன், முனீஸ்வரன் அண்ணன், அனில் பாய்ஸ், பாலாஜி அண்ணன், மோகன் அண்ணன், செந்தில்குமார் அண்ணன், நந்த அண்ணன், ராஜசேகர் அண்ணன், கண்ணன் முத்துக்குமார் சார், கமலஹாசன் அண்ணன், சுவாமிநாதன் அண்ணன், கார்த்திக் முருகேசன், விருதுநகர் தம்பி, எஸ் ரவி அண்ணன், ராகவன் அண்ணன், சுரேஷ் அண்ணன், அதே போல தமிழரசன் அண்ணன், பாஸ்கர் அண்ணன், ஜெயராம் அண்ணன், பிராப்ஸ் அண்ணன், முத்துராமன் சார் நெல்லை ரீஜன் கோஆர்டினேட்டர், அப்புறம் கிருஷ்ணகுமார் அண்ணன் வைஸ் பிரசிடென்ட், மதுரையிலிருந்து PRO Pandi sir, அப்புறம் பாலகிருஷ்ணன் அண்ணன் பிரசிடென்ட் ஹோட்டல், அப்புறம் ராஜா பக்ரு அகிலது அண்ணன், கார்த்திகனுடைய தம்பி, அப்புறம் Saravanan sir, Thirumalai sir and Dinakaran sir.
அதே போன்று ஃபைசல் எம்எஸ்எம் ஃபைசல் கும்பகோணம், வெங்கட்ராஜ் அண்ணன், thank you நவீன. அடுத்தது வந்து Rajesh Khanna sir, Lokesh sir, Naresan sir, Paranthaman அண்ணன், ஷாகுல் ஹமீத் பாய், வெங்கடேஷ் அண்ணன், திருவண்ணாமலை நகரத்துடைய தலைவர், அதே போல ஜெய்சங்கர் சார் பொருளாளர், ஒரு குரு கண்ணன் அண்ணன் வந்திருக்கீங்க வைஸ் பிரசிடென்ட், அவர் Gopinath sir state board, Nagarajan sir state board, Akbar Basha sir, Thandapani sir, Gangadhar அண்ணன் திருவண்ணாமலை செயலாளர், அப்புறம் பொதுச்செயலாளர் வந்து ஜோசப் சார், அப்புறம் குமார சிவம், நம்ம மோகன் அண்ணன் நடுக்கத்தில் மோகன் அண்ணன் இன்ட்ரோ பண்ணாரு. அத்தனை பேருக்கு என்னுடைய பாராட்டுக்கள். அதே போல சர்வீஸ் அவார்டு பெற்ற Gangadharan sir and Kalidas Sri Vishal media, அதே போல சீனிவாசன் டிசைனர், மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸோட டிசைனர், என்னுடைய அன்பு தம்பி நபி பிரதர், எப்ப சொன்னாலும் சரி இன்விடேஷன் ரெடி பண்றா, இதை ரெடி பண்றா, ஓகேங்க, சாப்பிட விட மாட்டான். நைட்டு 1 மணி வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தா. Thank you நபி பாய். இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்த உடனே நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், இது ரொம்ப சிம்பிள் அப்படின்னு நினைக்கிறோம். இதுக்கு பின்னாடி நம்ம அட்மின் செக்ரட்டரி வந்து மிக சிறப்பா அட்மின் அவர் போடுற அந்த பிரஷர், அந்த கால்ஸ், அவர் டீம் ஒர்க், அந்த ஃபாலோஅப்ஸ், அசைன்மெண்ட், எப்ப பார்த்தாலும் இந்த சீட்டை எழுதிட்டே இருப்பாரு. நிறைய பேர் வந்துட்டாரு, பேனா எடுத்து விட்டாரு, பேப்பர் எடுத்து விட்டாருன்னு. அவர் பேனாவும் பேப்பரும் எடுத்து இந்த அசைன்மெண்ட் பண்ணலன்னா இந்த அளவுக்கு இந்த நிகழ்ச்சி ராணுவ கட்டுக்கோப்பா இருக்காது. இதுதான் ஒண்ணு. அந்த அளவுக்கு சிறப்பா பண்ணாரு. அதே போல இந்த 31ஆம் தேதி வந்து ஜூம் மீட்டிங்ல மெம்பர்ஷிப் என்ரோல் பண்றவங்க கோல்டன் அவார்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த தகுதியை கோயம்புத்தூர் மண்டலம் உங்களுக்காக முன்னெடுக்கிற நம்முடைய செந்தில் அண்ணனுக்கு வந்து நீங்க கொடுத்திருக்கிறீங்க. Thank you all, love you all. அண்ணன் செந்தில்குமார் அண்ணன் வந்து மிக சிறப்பா உட்கார்ந்த இடத்துல இருந்து சும்மா லைஃப் டைமா அப்படியே பேட்டர்னா மாத்திட்டாரு அப்படின்னு நம்ம நிர்வாகி சொன்னாங்க. அது எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தெரியும். அது எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தெரியும்னா, love you, love you so much. 2012ல October 6ஆம் தேதியில முத முத அவரை சந்திக்க கோத்தகிரி கோரிக்கை மாநாட்டுல அப்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் என் உடன்பிறவா சகோதரனா 13 ஆண்டு காலம் அவருடைய வரும். பல பிரச்சனைகள் கூட இருக்கிறதுனால வரும். ஏன்னா நம்ம நிறுவனம் நடத்துறோம். நிறுவனம் நடத்தும் பொழுது ப்ராஜெக்ட் வசந்தன் ஜவஹர் சார் இருக்காரு, அழகா நீங்க அற்புதமா திருவண்ணாமலை சீனியர் என் தங்கம் அப்படின்னாரு. என் செல்லம், என் துணை எப்பொழுதுமே என் கூடயே இருப்பாப்ல. அந்த அளவுக்கு நான் துணையா இருப்ப தலைவா அப்படின்னு உயிரே அப்படின்னுவோம். உடனே நட்பு நட்புன்னுவாரு. அந்த அளவுக்கு அத்தனை பேர் மேலே நான் அப்படித்தான் அன்பு வச்சிருக்கிறேன். யாரையும் தனியாலாம் பிரிச்சு பார்க்க முடியாது. மிக அழகா சிறப்பா செஞ்சுட்டீங்க தலைவா வீடியோல, வாழ்த்துக்கள், சூப்பர். அதே போல அந்த நியூஸ் 7 டீம் வந்திருக்கீங்களான்னு தெரியல. நியூஸ் 7 தமிழ் சேனல் 1 இயருக்கு மண்டே டு ஃப்ரைடே பதிவுத்துறையில, டிடிசிபில, சிஎம்டிஏல, லோக்கல் பாடிஸ்ல நடக்கிற அத்தனை பிரச்சனையும் சனிக்கிழமை வச்சு செய்வோம். செய்யலாமா?
மண்டே டு ஃப்ரைடே என்னெல்லாம் பிரச்சனை நடக்குதோ அதை பத்தி என்ன பண்ணுவீங்க? லைவ்ல பேசுவீங்க. நான் லைவ்ல உங்களோட என்னன்னாலும் பேசலாம், ஓப்பனா, ஓப்பன் டாக், எதை பத்தி வேணாலும் பேசலாம். அந்த அளவுக்கு நியூஸ் 7 வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. Thank you so much. மிகச்சிறப்பா இந்த கூட்டத்தை இந்த அளவுக்கு ஒருங்கிணைப்பதற்கு பெருமளவில் நீங்கள் அத்தனை பேரும் உறுதுணையா இருந்திருக்கிறீங்க. சோ இது ஏற்புரை அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே கூட பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பான்சர் லிஸ்ட், ஏற்கனவே அந்த 13ஆம் தேதி பட்டியலும் ஒரு ஸ்பான்சர் லிஸ்ட் இருக்கு. சோ அவர்களுக்கும் என்னுடைய அந்த 13ஆம் தேதி மாநாடு நடக்கிறதுக்கு செந்தில்குமார் அண்ணன், ஜெய்சங்கர் சார், செல்வம் அண்ணன், விஸ்வா ப்ராப்பர்ட்டி செல்வம் அண்ணன் சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, பிரேம் சார் சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, சிவகுமார் அண்ணன், Jawahar sir, and Jayachandran sir, Suresh sir, Parthiban sir, Vijayabharathi sir மதுரையில, சக்தி அண்ணன் Surya builder, Venkatesh sir fourth dimension பண்ணிருக்கிறீங்க, சுரேஷ்குமார் சார் பண்ணிருக்கீங்க, முனீஸ்வரன் சார் பண்ணிருக்கீங்க, பாலசுப்ரமணியன் சார் பண்ணிருக்கீங்க, தனபால் சார் பண்ணிருக்கீங்க, சந்திரசேகர் சார் பண்ணிருக்கீங்க, ராகவன் சார் பண்ணிருக்கீங்க, பிரசாந்த் சார் பண்ணிருக்கீங்க, பாலசுப்ரமணியன் சார், ராகவன் சார், இது எல்லாத்தையும் தாண்டி டைரியில பின்பக்கம் நான் தான் தொடர்ந்து கொடுப்பேன் ஒரு 1.5 லட்சம் ரூபாய் ஒரு ஆடை கொடுத்து சப்போர்ட் பண்ணி இந்த நிகழ்ச்சிக்கும் பெருமளவுல பணம் கொடுத்திருக்கிறாரு நம்ம கேசிஆர் டெவலப்பர் கிளமன் சார். அவர் எங்க இருக்காரு தெரியல. அவருடைய பட்டியலுக்கும் அவருடைய ஒர்க் அந்த டீம் எல்லாமே பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் எதுக்காகன்னு சொன்னா நம்முடைய வளர்ச்சிக்காக, தனி மனிதனுடைய வளர்ச்சி இல்ல, ஒரு தொழில் நீங்க அடிப்படை வாழ்வியல, மனிதனுடைய வாழ்வியல உணவு, உடை, உறையுள் என்று சொல்லக்கூடிய இருப்பிடம், அந்த இருப்பிடத்தை நீங்க ஏற்படுத்துவதற்கு எத்தனை கஷ்டங்கள் நீங்க அனுமதியிலிருந்து இன்னைக்கு ரொம்ப எளிமையா இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு, குறிப்பா வீட்டு வசதி துறையில மாண்புமிகு அருமையான முத்துசாமி அவர்கள் கொடையாக அமைச்சராக கிடைத்த பிறகு இன்றைக்கு 40க்கும் மேற்பட்ட திட்டங்களை வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையில நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். சோ இப்படி மகத்தான திட்டங்களை கொண்டு வருவதற்கு நீங்கள் அத்துணை பேர் தான் காரணம். ஒவ்வொருவரும் நீங்க இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை சொல்லும் போது நான் உள்வாங்கிட்டு அந்த அரசுக்கு பரிந்துரை பண்ணி அதை அப்படியே விட்டுடாம தொடர்ந்து ஃபாலோ பண்ணி அகைன் அகைன் ரிமைண்டர் லெட்டர் கொடுத்து சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் அதிகாரிகளை சந்திச்சு அப்புறம் தான் அரசாணையாகவும் சுற்றறிக்கையாகவும் ஒரு கொள்கை முடிவாகவும் வருது. எடுத்த உடனே பேசின உடனே எல்லாம் வந்துடாது. சோ நிறைய எளிமையா சொன்னாங்க. ஆனா தலைவர் பொறுப்பேற்ற உடனே அவர் பார்த்துப்பாரு, அவர் 24 மணி நேரம் பணியாற்றுவாருன்னு. நானும் மனுஷன் தான், எனக்கு குடும்பம் இருக்கு, எனக்கு மனைவி இருக்கு, எனக்கு பிள்ளைகள் இருக்காங்க. இந்த அளவுக்கு பணியாற்றுறதுக்கு என்னை அனுமதிச்சவங்க வந்து என்னுடைய மனைவியும் என்னுடைய பிள்ளைகளும் தான். ஒரு பக்கம் என் பொண்ணு லண்டன் போயிட்டா, ஒரு 2 வருஷம் ஃப்ரீயா இருந்தேன். அவ லண்டன்ல எம்எஸ்சி மாஸ்டர் படிச்சா. என் பையன் வேலூர் சிஎம்சில போய் செட்டில் ஆயிட்டாரு. அவர் ஃபோர்த் இயர் இப்ப மெடிக்கல் படிச்சுட்டு இருக்காரு. அதனால எங்க போனாலும் என் மனைவி நானும் கிளம்பிடுவோம். அவர் போகும்போது சொல்லுவாங்க, பரவாயில்ல நீங்க 2 பேரும் கொடுத்து வச்சுக்கிறேன், எங்களுக்கு தான் தெரியும் நாங்க என்ன கொடுத்து வச்சுக்கிறோம். பாதிட்டால் நான் வீட்டிலே இருக்க மாட்டேன்.
எல்லா டாக்டரும் இந்த ஃபேமிலி வச்சுக்கிறீங்களா Sir, academic doctor, medical doctor.
தேங்க்யூமா. அது வந்து சேவை செய்யறதுக்கு தான். நான் நிறைய சேவை செய்யணும், இல்லாதவருக்கு இருந்து இயலாதவருக்கு செய்யணுன்ற என்னுடைய கொள்கையில தான் வந்து நான் அதை வளர்த்துட்டு இருக்கேன் பிள்ளைகளையும். சோ அதனால அப்படி நாங்க போகும் பொழுது வரும் பொழுது எல்லா நேரத்திலும் எனக்கு உறுதுணையா இருக்கிற என்னுடைய மனைவி. பாதி நாள் வீட்டுக்கு வர்றதுனால ஏன்னு கேட்கறது இல்ல, பாதி நாள் நான் வீட்டுல சாப்பிடறது இல்ல. சில போற இடத்துல நண்பர்கள் வீட்டுல அப்படி வட்டாரத்துல அப்படி பேரன்பு கொண்டவர்கள் நீங்க எல்லாரும். நான் பெருங்கோபம் கொண்டவன், நிறைய அன்பு தான் சொன்னீங்க. அன்புலாம் எனக்கு சத்தியமா கிடையாது, சுட்டு போட்டாலும் வராது, லவ் பண்ணவே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு ஜனம் நானு. சோ அந்த அளவுக்கு வந்து ஏன்னா எனக்கு இப்படி பார்த்து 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 கடும் கோபமும் பெரும் கோபமும் வந்துடுச்சு. இந்த துறை இப்படி இருக்குதே, மிகப்பெரிய துறை, அரசுக்கு மிகப்பெரிய வருவாயை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு துறை. ஏன் இதுல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, ஏன் இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு, ஏன் எளிமைப்படுத்தக்கூடாது, ஏன் ஒற்றை சாளர முறையை கொண்டு வரக்கூடாது, ஏன் இன்ஸ்டன்ட் அப்ரூவல் கொடுக்கக்கூடாதுன்னு பல கேள்விகள். எல்லாமே தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்து வந்துடுச்சு. ஏன் எளிமைப்படுத்தல, ஏன் ஆன்லைன் எளிமைப்படுத்தல, ஏன் இந்த பிரச்சனை, ஏன் அந்த பிரச்சனை, எனக்குள்ள கேள்விகள். இது இல்லாம நீங்க காலையில இருந்து நைட்டு வரைக்கும் நீங்க போடுற சோசியல் மீடியா எல்லாத்தையும் பாத்துருங்க. அத்தனைக்கும் இந்த சர்க்குலர், இந்த ஜிஓ, இந்த லெட்டர்னு ஒட்டு மொத்தத்தையும் அனுப்பிட்டு தான் நைட்டு 12 1 மணிக்கு தூங்குவோம். அதனால பெட்ரூமே மாத்திட்டோம் நாங்க. அந்த அளவுக்கு ஈடுபாடோட ஆர்வத்தோட நான் செயலாற்றுறேன். அதுக்கு காரணம் நீங்கள் அத்தனை பேர் தான். உங்க பிரச்சனைகளை என்கிட்ட சொல்றீங்க, அதை தீர்க்கணுன்ற மனநிலைக்கு நான் வந்துடுறேன், என்னை அர்ப்பணிச்சுக்கிட்டேன். சோ அதுக்கு அனுமதிச்சு என்னுடைய குடும்பத்தினருக்கு நன்றி. என் மீது பேரன்பு கொண்டு இங்க வருகை தந்திருக்கிறவங்க, எனக்கு எதிரில நிக்கிறவங்க, பக்கத்துல நிக்கிறவங்க, பின்னாடி நிக்கிறவங்க, முதுகுல குத்துறவங்க, முன்னாடி நிக்கிறவங்க, அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். இந்த பிறந்த தினத்தின் மூலமா நீங்க எனக்கு என்ன சொல்லிருக்கீங்கன்னா, இவ்வளவு நாள் நீ சாதிச்சீங்கன்னா ஒண்ணுமே இல்லடா, உனக்கு அங்கீகாரம் கொடுத்துட்டு மான மரியாதை பண்ணிட்டோம், அத்தை கேக் கட்டி ஊட்ட போறோம், உன்னை பாராட்டியாச்சு, இனிமேல் இன்னும் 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 எதையாவது செய்ய வேண்டும் இந்த சமூகத்திற்கு, இந்த துறைக்கு, எங்களுக்கு, சுற்றத்தாருக்கு, நண்பர்களுக்கு, உற்றத்தாருக்கு நீங்க சொல்றீங்க. அதுக்கு என்னை நான் தயார்படுத்திக்கிறேன், இயன்றவரை என்னை நான் தயார்படுத்திக்கிறேன். உங்களுக்கு வந்து பணியாற்றுவதற்கு, சேவை செய்வதற்கு என்னால் இயன்றவரை என்னை நான் அர்ப்பணிச்சுக்கிறேன். அதே போல இப்படி பல பிரச்சனைகள் ஏற்படும் பொழுதெல்லாம் எனக்கு வந்து ஒரே ஒரு வாய்ப்பு, இந்த சத்தியம் தொலைக்காட்சி. எனக்கு என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி, எனக்கு வந்து நான் நினைச்சிட்டு இருக்கேன், இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை என்னடா பண்ண போறோம், இப்படி அப்ரூவ்ல பிரச்சனை இருக்கு, பட்டால பிரச்சனை இருக்கு, ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல பிரச்சனை இருக்கு, ரெவன்யூல பிரச்சனை இருக்கு, டிடிசிபில பிரச்சனை இருக்கு, ஹவுசிங்ல பிரச்சனை இருக்கு நான் நினைச்சிட்டு இருக்கும்போது சத்தியம் தொலைக்காட்சி உண்மையிலே சத்தியமான தொலைக்காட்சிங்க. ஏன்னா இப்படி மக்களுடைய பிரச்சனைகளை மக்கள் மன்றத்துல எடுத்து சொல்வதற்கு எனக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. என்னுடைய நண்பன், அது சென்னையில ஒரு 1-2 நண்பர்கள் தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட என்னுடைய நண்பன் வந்து சத்தியம் டிவியோட editor mister Aravind action. Love you நண்பா. 10ஆம் தேதி அவருக்கும் பர்த்டே.
பிலேட்டட் விஷஸ் அதெல்லாம் நான் சொல்லிதான் ஆகணும். அதை பத்தி கவலை இல்லை. அடிக்கடி சொல்லுவேன், நீ என் நண்பனாவே உனக்கு ஒண்ணும் நடக்காது போடா, பரவாயில்லடா போடா அப்படின்றது. பரவாயில்ல, என்ன இருக்கு, நண்பர்களால நடக்கலையா, நடக்கல, கவலைப்படாத. நடந்தா சந்தோஷம், நடக்கல அதோட ரெட்டிப்பு சந்தோஷம். சோ அந்த சத்தியம் தொலைக்காட்சியில பல பிரச்சனைகளை வந்து பேசுவதற்கு எனக்கு நல்ல ஒரு வாய்ப்பு அந்த சத்தியம் தொலைக்காட்சி தளம் எனக்கு கொடுத்தது. சோ அதற்காக சத்தியம் தொலைக்காட்சி நிர்வாகத்தினருக்கு நன்றி. எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்த என்னுடைய நண்பன் அரவிந்த் ஆக்ஷனுக்கு நன்றி. அத்தனை இயக்குனர் பெருமக்களுக்கும் நன்றி. பல தொலைக்காட்சிகள், பல சோசியல் மீடியா என் தம்பிங்க இருக்கிறீங்க, பல இடங்கள்ல சோசியல் மீடியால வந்து பல கேள்விகளை கேட்பீங்க. அந்த சோசியல் மீடியாவை பிறர் அங்கீகரிக்கிறதுனால நான் சோசியல் மீடியாவை கூப்பிட்டு பேசிட்டே இருப்பேன். நீங்களும் என்னை வந்து அந்த மக்கள் சார்ந்த கருத்துக்களை வந்து கொண்டு போறீங்க, வளர்க்குறீங்க, சப்போர்ட் பண்றீங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. இந்த பிறந்த நாள்ல வந்து ஒரு உறுதி எடுத்திருக்கிறீங்க, ஓராண்டு காலத்துக்குள்ள ஃபெய்ராவுக்கு சொந்த கட்டிடம். அது எங்கிட்ட இல்லை, உங்களால மட்டும்தான் முடியும். அது உங்களால மட்டும்தான் சாத்தியம். நீங்கள் மட்டும்தான் முன்னெடுக்கணும். நிச்சயமா அந்த கனவு நினைவாகுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதுக்கு முன்னாடி அக்டோபர்ல தேர்தல் வருது. அந்த தேர்தல்ல மீண்டும் யார் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய அன்பும் ஆதரவும் சப்போர்ட்டும் ஒத்துழைப்பும் இதே உத்வேகத்தோட நான் செயல்படுவேன் என்கிற ஒரு உறுதிமொழி கொடுத்து உங்கள் அத்தனை பேருடைய அன்புக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த அத்தனை சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் மேன்மிக்க மக்களுக்கும் அன்பு நண்பர்களுக்கும் அன்பு உள்ளங்களுக்கும் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி. Love you all.
நல்ல நல்ல ஒரு உற்சாகமா நம்ம என்று ஒரு கம்பீரம் வரணும்ல. அனைவருக்கும் மாலை வணக்கம். அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் ரியல் எஸ்டேட் எழுச்சி தின மாநாட்டிற்கு வருகை தருவுள்ள அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஃபெய்ரா கூட்டமைப்பின் தேசிய மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள், ஊடக மற்றும் பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். ஃபெய்ரா என்பது ஒரு ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு மட்டுமல்ல, இது ஒரு வரலாறு. தமிழ்நாட்டு ரியல் எஸ்டேட் துறையில் DTCP, CMDA, RERA, registration, revenue என பல்வேறு விதமான துறைகளில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு கூட்டமைப்பு. இதன் கூட்டமைப்பின் சிங்கம் நிறுவன தலைவர் அருமை அண்ணன் திரு என்று அவர்களை இந்த தருணத்தில் அனைவரும் கைத்தட்டி பாராட்டும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏன் பிப்ரவரி 13ஆம் தேதி ரியல் எஸ்டேட் எழுச்சி தினமாக நம்ம கொண்டாடுறோம், அதற்குண்டான காரணம் என்ன அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும்.
ஒரு சமூகத்தின் விடிவெள்ளி, சமுதாய புரட்சியாளர், அவ்வாறு பல சாதனை புருஷர்களை இந்த மாநிலம், நாடு, உலகம் கண்டுள்ளது. ஃபெய்ரா தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய அளவில் மத்திய மாநில அரசாங்கத்தில் கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் தொழில் சார்ந்த உரிமைகளை பெற்றுத் தருவதில் இவர் ஒரு முன்னோடி. கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக ரியல் எஸ்டேட் துறையில் PhD பட்டம் பெற்றவர். கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக ரியல் எஸ்டேட் துறையில் படிக்காத மேதை என்று சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி PhD பட்டம் பெற்றவர். அமைச்சர் மற்றும் அரசு அதிகாரிகளுக்கு துல்லியமாக செக்ஷன் நம்பர், ஜிஓ நம்பர் என்று மனப்பாடமாக கூறக்கூடிய நிலையில் ஆற்றல் பெற்றவர். ஒரு நிறுவனத்தின் கடைநிலை ஊழியராக இருக்கட்டும், அந்த நிறுவனத்தின் முதலாளியாக இருக்கட்டும், அனைவரின் அழைப்பை ஏற்று தொலைபேசியிலோ அல்லது நேரிலோ ஏற்படும் சங்கடங்களை துல்லியமாக புரிந்து கொண்டு தீர்வு எட்டு தரும் நபர். ரியல் எஸ்டேட் எழுச்சி பெற வேண்டும், அரசாங்கத்தின் மூலம் எளிமை பெற வேண்டும் என்ற ஆக்கமும் அயராத உழைப்பும் சிந்தனையும் பெற்று வீட்டு வசதித்துறை, பத்திரப்பதிவுத்துறை மற்றும் ஏனைய துறைகளுக்கு அறிவு சார்ந்த திட்டங்களை வகுத்து பல தீர்மானங்களை ஏற்படுத்தி தமிழ்நாட்டில் ரியல் எஸ்டேட் துறை எழுச்சி பெற என்று அவர்களின் சிறப்பான செயல் திட்டங்களால் நாம் அவரின் பிறந்த நாள் 13 பிப்ரவரி பிரதி மாதம் வரக்கூடிய அந்த நாளை ரியல் எஸ்டேட் எழுச்சி தின அடையாளப்படுத்தி அவரின் பிறந்த நாளை பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி ரியல் எஸ்டேட் எழுச்சி தினமாக அடையாளப்படுத்தி கொண்டாடுவதில் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு பெருமைப்படுகிறது.